அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தைப்பொங்கல் அற்புதமான பொங்கல் அன்று உங்கள் வீட்டில் பொங்கல் வைத்தீர்களா? அப்படி வைத்த பொங்கல் எந்த திசையில் பொங்கி வழிந்தது, அதனுடைய பலன் என்ன என்று தெரிந்து கொள்ள ஆர்வமா? இதோ இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். 2025ஆம் ஆண்டு பொங்கல் பொங்கிய திசையும் பலன்களும். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நேற்று மிக சிறப்பாக அன்னதானங்கள் நடைபெற்றது. இன்றும் மிக சிறப்பாக அன்னதானங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அன்னதான சேவைக்கு உங்களால் முடிந்த சிறிய பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நமது அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் சார்பாக ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், அன்னசேவா சத்து மாவு, வரலட்சுமி பூசுமஞ்சள், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள், இந்த 4 பொருட்கள் கொண்ட தொகுப்பை ஜனவரி 30ஆம் தேதிக்குள் வாங்கும் அத்துணை பேருக்கும் உங்கள் குடும்பத்திற்கு தனித்துவமாக பிரத்யேகமான குபேர ஸ்லோகமும் குபேர பூஜை வீட்டில் செய்யும் முறையும் தனிப்பட்ட முறையில் சொல்லித்தரப்படும். இந்த ஆஃபர் ஜனவரி 30ஆம் தேதி வரை மட்டுமே. வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பொங்கல் அன்பானவர்களே, நீங்கள் வாசல்ல பொங்கல் வச்சிருந்தாலும் சரி, மொட்டை மாடியில் பொங்கல் வச்சிருந்தாலும் சரி, வீட்டில் கேஸ் அடுப்பில் பொங்கல் வச்சிருந்தாலும் சரி, விறகடுப்பில் பொங்கல் வச்சிருந்தாலும் சரி, மண்பானை கொண்டு வச்சாலும் சரி, சாதாரண சில்வர் பானை வச்சு நீங்கள் பொங்கல் வச்சிருந்தாலும் சரி, பித்தளை பானை வச்சு பொங்கல் வச்சிருந்தாலும் சரி, மொத்தத்தில் பொங்கல் பொங்கிய திசை மற்றும் பலன்கள். பொதுவாக 4 திசை சொல்லுவாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இன்னொரு 4 திசைகள் இருக்கு. வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு. நான் எல்லா திசைக்கு சேர்த்து நான் பலன் சொல்ல போறேன். நமது சகோதரிகளுக்கு இந்த பலன்கள் தெரிந்து கொள்வதில் மிக அதிக ஆர்வம் இருக்கும். ஏன்னா பொங்கல் வச்சுட்டாங்கன்னா அந்த பொங்கல் பொங்குறதுக்குள்ள அவங்க மனசு பக்கு பக்குன்னு இருக்கும். எந்த திசையில பொங்குதுன்னு தெரியலையே. கேஸ் அடுப்புலேயே வச்சிருந்தாலும் அந்த பொங்கல் பொங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி அதன் பிறகுதான் நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். எனவே தான் இந்த பதிவை கொடுக்குறேன். நீங்கள் வைத்த தைப்பொங்கல் கிழக்கு திசை நோக்கி பொங்கி இருந்தால் உங்களுக்கு வீடு, மனை, வாகன யோகம் ஏற்படும். அனைத்தும் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். பேச்சுவார்த்தைகள் சொத்து தொடர்பாக அல்லது வேலை தொடர்பாக அல்லது வேறு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடிவுக்கு வரும்னு அர்த்தம். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். கிழக்கு திசை பொங்கல் பொங்கினால் சாதகமான பலன். சரியாக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. வடகிழக்கு திசையில பொங்கல் பொங்கியிருந்தாலும், அதாவது வடக்கு மற்றும் கிழக்கு திசைக்கு இடையில பொங்கல் பொங்கியிருந்தாலும் இதுதான் பலன். அடுத்ததாக மேற்கு திசை. மேற்கு திசையில் பொங்கல் பொங்கியிருந்தால் இதுவரை இருந்து வந்த காரிய தடைகள் நீங்கும். இதுவரை தடைபட்டு வந்த மங்கள காரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் கெட்டி மேல சத்தம் கேட்கும். குழந்தை பாக்கியம் உருவாகும். சுப காரியங்கள் தேடி வரும். அனைத்தும் சாதகமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேற்கு திசையில் பொங்கல் பொங்கியிருந்தால் இதுதான் பலன். அதே போல வடமேற்கு திசையில் பொங்கல் பொங்கியிருந்தாலும், வடக்கு மற்றும் மேற்கு திசைக்கு இடையில பொங்கல் பொங்கியிருந்தாலும் இதுதான் பலன். அடுத்ததாக வடக்கு திசை. வடக்கு திசையில பொங்கல் பொங்கினால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், பதவி உயர்வு கிடைக்கும், அரசியலில் பேரும் புகழும் கிடைக்கும், உங்களது குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், உங்க குழந்தைங்க நல்லா படித்து நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க, நல்ல இடத்துல வரன் அமையும், சொத்து வாங்கும் யோகம் ஏற்படும், சொத்து தொடர்பான வம்பு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். வடக்கு திசையில பொங்கல் பொங்கினால் இதுதான் பலன். தெற்கு திசையில் பொங்கல் பொங்கினால், பலர் இந்த தெற்கு திசையில் பொங்கல் பொங்கிட்டா அவ்வளவுதான், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படின்னு பயமுறுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தெற்கு திசையில பொங்கல் பொங்கினா என்ன அர்த்தம் தெரியுமா? கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். பேச்சிலையும் சரி, நடவடிக்கையிலையும் சரி, அதாவது சொல்லிலும் சரி செயலிலும் சரி கவனமாக இருந்தால் ஒன்றுமே ஆகாது. துர்க்கையம்மனை வழிபாடு பண்ணுங்க. தெற்கு திசையில பொங்கல் பொங்கினா துர்க்கையம்மனை வழிபாடு பண்ணால் இன்னும் கூடுதல் நன்மைகள் தான் இருக்கும். தெற்கு திசையில் பொங்கல் பொங்கினால் எதை செய்தாலும் அதை கவனமாக செய்ய வேண்டும். யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, எதற்கும் உத்தரவாதம் தரக்கூடாது, தேவையற்ற நபர்களின் நட்புகள் இருக்கக்கூடாது. இதுதான் பலன். மற்றபடி பயப்படுற மாதிரி அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஜாக்கிரதையாக இருந்தால் போதும், எந்த பயமும் தேவையில்லை. சரி, தென்மேற்கு திசையில் பொங்கல் பொங்கினா, தெற்கு திசையிலையும் மேற்கு திசையிலும் இடையில தென்மேற்கு திசையில் பொங்கல் பொங்கினால் சுபம், நன்மைகள் உங்களை தேடி வரப்போது, அதை சரியா பயன்படுத்திக்கோங்கன்னு அர்த்தம். தென்கிழக்கு திசை. தென்கிழக்கு திசையை பொறுத்தளவுக்கு தெற்கு திசைக்கும் கிழக்கு திசைக்கு இடையே பொங்கல் பொங்கினா பணம் உங்களை தேடி வரப்போகுது, வரவு அதிகரிக்க போகுது, உங்களுக்கு எல்லா விதத்திலையும் காரியம் கை கூட போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா அன்பு சொந்தங்களே? பொங்கல் பொங்கிய திசையும் அதனுடைய பலனும் இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்? இது இந்த ஆண்டுக்கான கணிப்பு, அடுத்த ஆண்டுக்கு கணிப்பு மாறும். எனவே அதற்கு தகுந்தாற்போல் உங்களது செயல்பாடுகளை வைத்துக் கொள்ளுங்கள். வருகின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை. உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து இறந்த முன்னோர்கள், அது துர்மரணமாக இருந்தாலும் இயற்கை மரணமாக இருந்தாலும், அந்த ஆத்மாக்கள் மண்ணுலகில் பேயாக தீய சக்தியாக அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைப்பாதத்தை அடைந்து இளைப்பாற ஆத்மசாந்தி மோட்ச சாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமம் அதர்வண வேத முறைப்படி மயானக்கரையில் நடைபெற உள்ளது. நமது அறக்கட்டளையின் சார்பாக பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பதிவு விவரங்கள் தருகின்றேன். மேலும் ஜனவரி 29ஆம் தேதி நாங்கள் தொடங்க இருக்கும் கல்வி வசிய பயிற்சி வாட்ஸ்அப் குழுவுக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.